ஒரு காரியத்தை ஒரு தேவனுடைய பிள்ளை துவங்கும் போது எப்படி துவங்க வேண்டும் என்கிற ஒரு தலைப்பில் தான் இந்த 3 நாட்களும் நான் செய்தியை உங்களுக்கு கொடுக்க ஆசைப்படுகிறேன். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில இந்த சத்தியம் மிக அவசியமான ஒன்று. ஒரு சிலர் துவங்குவதிலே சரியாய் துவங்காததுனால தான் அவர்களால் சரியா முடிக்க முடியல. முடிவு வரைக்கும் சிலர் ஓட முடியாமல் இருக்கிறதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஆரம்பிக்கும் போது சரியா ஆரம்பிக்கல. அதான் உலகத்துல ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஃபர்ஸ்ட் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற ஆரம்பத்தினுடைய முதன்மை அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், அது ஒரு தொழிலா இருக்கலாம், ஏதோ எக்ஸட்ரா. எந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே துவங்கும் போது அந்த துவக்கத்துல நம்ம கவனமா இல்லை அப்படின்னா, அதை சரியாய் கையாளாவிட்டால் சில நேரத்துல அந்த துவக்கத்திலே உண்டாகிற சில காரியங்கள் தொடர்ந்துட்டே இருக்கும். அதை காலத்தால அழிக்கவே முடியாது. அதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா, இந்த குடும்ப வாழ்க்கையில ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா கர்த்தர் மாற்றுவார். ஆரம்பத்துல சில காரியங்களை புரிந்து கொள்ளாமல் அப்படி இருந்தாலும் ஆண்டவர் வரும்போது அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அதெல்லாம் வந்துரும் தானா. ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில அதனால துவக்கத்துல மிக கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் உண்டு. நீங்கள் நேர்த்தியாய் முடிப்பதற்கு, நீங்கள் வெற்றி அடைவதற்கு, நீங்க மேலும் மேலும் வளருவதற்கு அந்த துவக்கத்துல சரியா இருந்தாதான் ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். பொதுவாக ஒரு ஏதாவது ஒரு விதையை எடுத்து ஒரு இடத்துல நடும்போது பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக சவுத் சைட்லன்னு வைங்களேன், கன்னியாகுமரி அப்படிப்பட்ட மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் மரம் அவர்கள் நடுவார்கள். இந்த ரப்பர் மரம் நடும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரத்தினுடைய வேரெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்காது. சும்மா ஒரு அரை அடி இல்லைன்னா கால் அந்த பாக்கெட்டுக்குள்ளே அந்த ரப்பர் செடி பார்க்கும்போது ரொம்ப குட்டியான ஒரு கவருக்குள்ளே போட்டு தான் அந்த செடியை கொடுப்பாங்க. ஆனால் அவங்க நடும்போது சும்மா ஒரு அரை அடி குழி தோண்டி இல்லைன்னா அந்த ஏரியா மட்டும் உள்ளே உட்கார்ற மாதிரி நடாம கிட்டத்தட்ட 7 அடி ஆழம் இல்லைன்னா 6 அடி ஆழம் உள்ள எடுத்து அந்த ஒரு சின்ன செடியை அதுக்கு மேலே நடுவாங்க. நான் கூட எங்கள் அப்பாட்ட கூட கேட்டிருக்கிறேன், என்னப்பா இந்த செடி இவ்வளோ சின்னதாக இருக்குதே, இந்த சின்ன செடிக்கு இவ்வளோ ஆழமான குழி எதுக்கு? ஆழமான குழியை எடுத்து அதை மண்ணை போட்டு நிரப்பி அதுக்கு மேலே அந்த செடியை அவங்க நடுவாங்க, நட்டு அந்த செடியை வளர்த்துவாங்க. அப்போது எங்கள் அப்பா கூட சொல்லுவாங்க, இல்லடா அது பெரிய மரமா மாறும்போது நிறைய வேர்கள் விடுவதற்கு அந்த மண்ணை நம்ம கொஞ்சம் இசைவா கொடுத்தா அது நல்லா வேர் விடும். நம்ம நடும்போதே அப்படி நட்டுட்டோம் அப்படின்னா அந்த மரத்தினுடைய வேர்கள் மேலே வராம அடியில போகும். அது மரம் வந்து ஓங்கி வளர்றதற்கு அது பிரயோஜனமா இருக்கும். அது நடும்போதே ஃபர்ஸ்ட் நம்ம பக்காவா நட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, எதுவானாலும் சரி, ஒரு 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 காரியம், ஒரு செடியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியமும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் ஆரம்பத்துல அதை வைக்கிற இடம், நடுகிற இடம், அந்த ஆரம்பம் வந்து அது மிக முக்கியமான ஒன்று. இல்ல ஆரம்பத்துல சரியா நம்ம கணிக்காம ஒரு காரியத்தை செஞ்சிட்டோம் அப்படின்னா அதனுடைய வளர்ச்சியை சில நேரத்துல நம்மவே தடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். புடுங்கி புடுங்கி நடுறது வந்து அது பெரிய திருப்திகரமா இருக்காதுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால இந்த 3 நாட்களும் விசேஷமாக ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை துவங்கும் போது நீங்கள் எப்படி துவங்க வேண்டும் என்கிறதை குறித்து தேவனுடைய ஆவியானவருடைய துணையோடு கூட உங்களிடத்துல பேசி உங்களுக்காக ஜெபிக்கிறதற்கு நான் ஆசைப்படுகிறேன். ஆமென். ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி மிகவும் உங்களுக்கு தேவைப்படும் என்று நான் நினைக்கிறேன். நிறைய பேருடைய வாழ்க்கையிலே இந்த துவங்கும் போது பெரிய பெரிய தடுமாற்றத்தை பார்க்கிறார். இந்த தடுமாற்றத்தை பார்த்து ஆரம்பத்திலே அவர்கள் துவங்கின காரியத்தை விட்டு அவர்கள் தோல்வி அடைந்து நஷ்டப்பட்டு அவமானப்பட்டு, நம்ம இதுக்கு தகுதி இல்லை போல தெரியுது, நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கலையே, எத்தனையோ பேர் இந்த வேலையை ஆரம்பிச்சு பெரிய வெற்றி அடைஞ்சாங்க, நம்ம மட்டும் ஏன் இப்படி தோல்வி அடைகிறோம் அப்படின்னு நிறைய பேர் தான் என்னிடத்திலே கூட பேசுகிறதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால இந்த செய்தி அப்படிப்பட்டவர்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் ஆண்டவருக்குள்ள நம்புறேன். முதலாவதாக ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நீங்கள் நன்றாய் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஆண்டவர் வந்து நம்மை தனியாக நிற்க வேண்டும் என்று அழைக்கிறாரா அப்படின்னு கேட்டா, நிச்சயமாகவே ஒரு தேவனுடைய பிள்ளையை ஆண்டவர் வந்து தனியாக அவர்கள் நிற்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீங்க வந்து நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும், நீங்க நிறைய பேருக்கு சம்பளத்தை நீங்க கொடுக்கணும். நான் சொல்றேன், நீங்க இன்னொரு இடத்துல கை நீட்டி காசு வாங்குறதை விட நீங்க இன்னொருத்தருக்கு கொடுக்கிற அளவுக்கு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் வந்து நினைக்கிறார். தேவனுடைய பிள்ளைகள் அப்படி மாற வேண்டும். உங்க கீழே ஒரு 10 பேர் ஒர்க் பண்ணணும், உங்க கீழே ஒரு 10 பேருக்கு நீங்க சம்பளம் கொடுக்கணும். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வரணும்னு நான் மிகவும் பிரயாசப்படுகிறேன். நான் இதற்காக அதிகமாக நான் ஜெபிக்கிறேன்.
சபை மக்களுக்கு எல்லாருக்கும் இதை குறித்து பெரிய மோட்டிவேஷன்ஸை நான் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் நம்மை குறித்து சில நேரங்களில் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நீங்க தனியாக நிற்க வேண்டும் என்று, உங்களால மற்றவர்கள் பிரயோஜனம் அடைய வேண்டும் என்று கர்த்தர் நினைக்கிறார். பொதுவாக இப்ப பாருங்களேன், நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்றீங்க அப்படின்னா, அந்த ஆபீஸ்ல வேலை செய்யும் போது ஒரு 10 பேர் ரட்சிக்கப்படாதவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் சுவிசேஷம் அறிவிக்கிறதற்கு சில நேரத்துல தடைகள் விதிக்கப்படுகிறது. நீங்க சுவிசேஷம் இங்க சொல்லக்கூடாது, நீ ஏசப்பாவை பற்றி இங்க சொல்லக்கூடாது அப்படின்னு நிறைய உண்டாகுது. அதே நேரத்துல அந்த 10 பேருக்கு நீங்க மேனேஜர் ஆயிட்டு அந்த 10 பேருக்கு நீங்க ஓனரா இருந்துட்டீங்க அப்படின்னா, அந்த 10 பேருக்கு நீங்க சுவிசேஷம் அறிவிப்பது மிக சுலபமா இருக்கும். நீங்க ரொம்ப ஈஸியா. அது இன்னும் சொல்ல போனால், நீங்கள் நிறைய நேரத்துல நீங்கள் பண கஷ்டமா இருந்து இன்னொரு இடத்துல போய் பணத்தை கேட்டு அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்ல முடியாது. அதே நேரத்துல நீங்கள் அவர்களுக்கு கொடுத்து உதவி அதற்கு பிறகு சுவிசேஷம் சொல்லும் போது, என்ன ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு, நானும் வெறுமையா தான் வந்தேன், ஒன்றும் இல்லாம வந்தேன், ஆனா ஆண்டவர் இவ்வளவு தூரம் என்ன ஆசீர்வதிச்சிருக்கிறார் என்று சொல்லுகிறது ஒரு மிகப்பெரிய பலனாயிருக்கும். ஸோ ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் ஒன்றை நீங்கள் அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க தனியாக நின்று நீங்கள் அநேகருக்கு உதவி செய்கிறவர்களாய், அநேகருக்கு வேலை கொடுக்கிறவர்களாய், உங்களுடைய காலில் நீங்க நிற்கிற அளவுக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு கர்த்தர் அதிகமாய் நினைக்கிறார். ஆண்டவர் விருப்பப்படுகிறார். நான் சொல்றேன், உடனே இந்த சத்தத்தை கேட்ட உடனே அவ்வளவுதான், நான் உடனே தனியாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன், தனியாக ஒரு தொழில் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு ஆண்டவருடைய பிள்ளைகள் நினைக்க வேண்டாம். நான் சொல்லுகிறேன், அதற்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்கிறது. ஆனா உங்களுடைய எண்ணம் எப்பவுமே ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கணும்னா, நீங்க இன்னொருத்தரிடத்துல ஒர்க் பண்றது, இப்பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமா அங்க வச்சிருக்கிறது உண்மை, நீங்க அங்க இருங்க. ஆனால் எப்பொழுதுமே உங்க டார்கெட் என்னவா இருக்கணும் அப்படின்னா, நீங்க 10 பேருக்கு வேலை கொடுக்கிற அளவிற்கு, நீங்க 10 பேருக்கு சம்பளம் கொடுக்கிற அளவிற்கு ஆண்டவர் உங்களை உயர்த்த வேண்டும் என்கிற டார்கெட்டு ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு கண்டிப்பாக தேவை. இது பெரிய பெரிய நன்மையை உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். நீங்க இன்னொருத்தருக்கு கீழே வேலை செய்யும் போது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு லீவு கேட்கணும்னு வைங்களேன், அந்த லீவு கேட்கணும்னா ஒரே படாத பாடுபடணும். இல்ல அந்த லீவு கொடுக்க ஒரு ப்ரேயர் மீட்டிங் சர்ச்சில் நடத்துனாங்க, ஒரு ஸ்பெஷல் ப்ரேயர், அந்த ப்ரேயருக்கு பாஸ்டர் எல்லாரும் வரணும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. உங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப ஆசை, ஆனா உங்களுக்கு லீவு கிடைக்கல. ஆனா அதே இது அது உங்களுடைய ஓன் பிஸ்னஸா இருக்கும்னு வைங்களேன், அது உங்களுடைய தொழிலா இருக்கும்னு வைங்களேன், நீங்க யார்கிட்டயுமே கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க பாட்டுக்கு சாத்திட்டு அந்த ஜெபத்திற்கு நீங்க கலந்து கொள்ளலாம், அதை யாருமே கேட்க முடியாது.
ஸோ ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நமக்கு எல்லா காரியங்களும் சொந்தமாய் இருக்கிறதற்கும் அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அதற்காக நீங்கள் இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கிறத தப்பா சொல்லலை. நிறைய வேலைக்காரர்களையும் ஆண்டவர் அந்த மாதிரி அபிஷேகத்தை கொடுத்து கர்த்தர் அவர்களை வைத்திருக்கிறார். ஆனால் மிக முக்கியமான ஒன்று என்னன்னா, உங்க எல்லாருக்குள்ளேயும் இந்த மாதிரி ஒரு தாட்டு வளரட்டும், ஒரு ஜெபம் உங்களுக்கு உண்டாகட்டும். உங்க பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிக்கும் போது, உங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கும் போது, உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் ஜெபிக்கும் போது, கண்டிப்பாக மறக்காமல் ஒரு காரியத்திற்காக நீங்க ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய கையிலே ஒரு தொழிலை கொடும், என்னுடைய கையிலே ஒரு வேலையை கொடும், என்னுடைய கையிலே சம்பாத்தியத்தை கொடும். நான் நிறைய பேருக்கு சம்பாத்தியத்தை சம்பளத்தை கொடுக்கிற அளவிற்கு எங்க வீட்டில் ஒரு முதலாளியை எழுப்புங்கப்பா, எங்க வீட்டில் ஒரு ஓனரை எழுப்புங்கப்பா அப்படின்னு நீங்க ஜெபிக்கணும்னு உங்களை அன்போடு கேட்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளை, எத்தனையோ திருச்சபைகள் கட்ட வேண்டியது இருக்கிறது, எத்தனையோ ஊழியங்களை தாங்க வேண்டியது இருக்கிறது. அந்த ஊழியங்களை தாண்டி திருச்சபைகளை கட்டுவதற்கு உங்களுக்கு மிக அது அவசியமானதும் கூடயா இருக்கிறது. ஸோ அதனால எல்லாருடைய தாட்டும் முதலாவது எதுல வரட்டும் அப்படின்னா, நான் ஒரு காரியத்தை துவங்கணும், அதற்கு கர்த்தரை அனுமதிக்கும் போது, கர்த்தர் காரியங்களை கைகூடி வர பண்ணும்போது நான் அந்த ஸ்தானத்துல உட்காருவேன்னு நீங்க முதல்ல ஆசைப்படுங்க. உங்களுக்குள்ள ஒரு வாஞ்ச வரட்டும், அதை ஆண்டவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஸோ முதலாவது ஆண்டவருடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருமே நீங்கள் தனியாக நின்று ஜெயித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிற பாத்திரங்கள் எல்லாவற்றையும் ஸ்பெஷலா தெரிந்து கொண்டிருக்கிற சில பாத்திரங்களை பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் அவர்களை தலைவனாய் தான் வைத்திருந்தார், ஆண்டவர் அவர்களை தலைவியாய் தான் வைத்திருந்தார், எல்லாருக்கும் மேலாக ஆண்டவர் வச்சிருந்தார். அவர்கள் மூலமாக ஆயிரக்கணக்கான பேர் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் நமக்கு சொல்லுகிறது. அதனால அந்த ஒரு வாஞ்சைக்குள்ள ஆண்டவர் உங்களை அழைக்கணும்னு நான் ஆண்டவர் உங்களை அப்படி நடத்த வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன்.